நடிகர் விஜய் அவருடைய கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி இப்பொழுது வரை 40 பேர் இறந்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகுந்த மனவேதனை, அதிர்ச்சி. இன்னும் அதிலிருந்து நான் மீளவில்லை. என்னை போன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் இதே நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தவிர்த்திருக்கலாம். இன்னும் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்திருக்கலாம், திட்டமிட்டிருக்கலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்டம் கடந்த வாரங்களில் நடைபெற்றது. எவ்வளவு பேர் வந்தார்கள் என்றெல்லாம் காவல்துறைக்கு தெரியும். அதே அளவு இல்லை அதுக்கு மேல் கூட்டம் வருவார்களும் என்றும் தெரிகிறது. விடுமுறை நாட்கள் இது. இதில் நல்ல பெரிய இடத்திலே அனுமதி கொடுத்திருக்கணும் வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு மைதானத்திலே அனுமதி கொடுத்திருக்கலாம். ஒரு குறுகிய தெருவிலே அனுமதி கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே நெரிசலில் தவிர்த்து, அது மட்டுமில்ல, அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாக வந்தார்கள் என்று அது ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அரசியல் கட்சிகள் இது போன்ற கூட்டங்கள் நடத்தினால் அவருடைய தொண்டர்களுக்கு குடிநீர், உணவு, நிழல் இது போன்ற திட்டமிட வேண்டும். இது போன்றதெல்லாம் திட்டமிட வேண்டும். ஆக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்ல, பொதுமக்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.